வணக்கம். Bernama Seithigalin பார்வையில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் ஒவ்வொரு நாளும் வீட்டிலிருந்து வெளியாகும்போது நாம் செல்லும் இடத்திற்கு பாதுகாப்பாக பத்திரமாக சென்றடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையில்தான் தினசரி நமது பயணத்தை தொடங்குகிறோம். ஆனால் எல்லோருக்கும் அந்த நம்பிக்கை வந்து ஈடேறுவதில்லை. நாம் பயணிக்கும் சாலையாகட்டும், வாகனம், நம்மை சுற்றி பயணிக்கும் வாகனங்கள் நமக்கு எப்போதுமே அந்த உத்தரவாதத்தை கொடுப்பதில்லை. ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு மலேசிய போலீஸ் படை பிடிஆர்எம்மின் தரவுகளின்படி அந்த ஆண்டு மட்டும் ஐந்து லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான சாலை விபத்துகள் நடந்திருக்கின்றன. அதில் ஆறாயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். அப்படி பார்க்கும்போது அந்த ஆண்டுல வந்து சராசரியாக ஒரு நாளைக்கு சாலை விபத்தில் மட்டும் பதினேழு பேர் உயிரிழ உயிரிழந்திருக்கின்றனர். இதற்கு காரணம் என்ன? எங்க வந்து இந்த தப்பு ஆரம்பிக்குது அல்லது தவறு தொடங்குது? என்ன மாதிரியான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் தேவை? இது குறித்து இன்று நம்மோடு பேசுவதற்கு இணைந்திருக்கின்றார் மலேசிய சாலை பாதுகாப்பு மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் குழந்தையன் கேசிமணி. அவருடன் பேசுவோம். வணக்கம் ப்ராஃப்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ப்ராஃப்?
நல்லாருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பாக இருக்கேன் ப்ராஃப். அதாவது சாலை பாதுகாப்பு, சாலை குறித்த விழிப்புணர்வு அப்படின்னாலே எங்களுக்கு முதல்ல வந்து நீங்கள் தான் எங்களோட யோசனையில் உதிக்கும் முதல் பெயர் உங்களோட பெயர் தான். சரிங்க ப்ராஃப். இப்போ வந்து மலேசிய சாலை விபத்து புள்ளி விவரங்கள் வந்து மற்ற ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது எவ்வாறு இருக்கு?
ஆ அப்படி நீங்க பார்க்கும்போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது எண்ணிக்கை வந்து அதிகமா தான் இருக்கு. ஏன்னா முப்பத்தி ஆறு மில்லியன் பாப்புலேஷனுக்கு நம்ம பார்க்கும்போது, சாலை விபத்து ஆறாயிரத்தி சொச்சம் ஒரு சாலை மரணம் வந்து கொஞ்சம் அதிகம் தான். ஏன்னா அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு ஒ ஒரு லட்சம் பேருக்கு வந்து இருபத்தி ரெண்டு பேர் நம்ம இ இ இழக்கிறோம்.
சரிங்க ப்ராஃப். ஒவ்வொரு ஒரு லட்சம் பேருக்கும் என்ன சொன்னீங்க, இருபத் இருபத்தி ரெண்டு பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க, அதாவது இந்த சாலை விபத்தில்.
இ இருபத்தி ரெண்டு ஆ. ஆமா.
மலேசிய சாலை விபத்துகள் மற்றும் வர மரண விபத்துகள் குறித்த புள்ளி விவரங்களை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
ஓகே. நம்ம பார்த்தோம்னா, ஆ அஃப்கோர்ஸ் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிகர் காட்டினீங்க.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிகர் வந்து அதோட அதிகமாக தான் இருக்குது.
ம்
அப்படி பார்க்கும்போது அ எல்லா வருஷம் சாலை விபத்து எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குது.
ம்
அதேமாதிரி சாலை மரணம் எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்குது. இதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளோட தனியார் வாகனம் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. தனியார் வாகனம் எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஆறு மில்லியன் இருக்குது. அதே தான் நம்மளோட பாப்புலேஷனும் முப்பத்தி ஆறு மில்லியன். அப்போனா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு வாகனம் இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் நம்ம வந்து நம்ம வீட்லேயே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம், நம்ம ஊரில் எவ்வளோ பேர் இருக்கோம், எவ்வளோ வாகனம் இருக்குன்னு பாருங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தனியார் வாகனத்துலேருந்து பொது வாகனத்துக்கு நம்ம மாற முடிஞ்சால் அப்போ இந்த சாலை விபத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதாவது ப்ராஃப், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, முப்பத்தாறு மில்லியன் மக்களுக்கு அதுக்கு தகுந்த வாகன எண்ணிக்கையும் இருக்குது அப்படின்றது.
ஆமாம்,
இந்த பொது போக்குவரத்துக்கு போகிறதுக்கான வழிமுறைகள் என்ன? ஏன்னா நிறைய பேர் வந்து அதை விரும்ப மாட்றாங்க, நிற்கணும்னு. அதாவது தனியார் வாகனத்தில் பயணிப்பதை காட்டிலும் பொது வாகனங்களில் பயணிப்பதற்கான நேரம் வந்து நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படுது. இந்த மைண்ட் செட் வந்து அவங்க எப்படி மாற்றணும், என்ன மாதிரியான வழிமுறைகளை அவங்க மேற்கொள்ளலாம்?
ஓகே. நம்ம பார்க்கும்போது முதல்ல பாதுகாப்பு அடிப்படையில் பார்த்தோம்னா, லைக் வச்சுங்க, நீங்கள் ஆறாயிரம் பேர் சாலை மரணம்னு நம்ம சொல்கிறோம்ல, இதில் வந்து பொது வாகனம் சம்மந்தப்பட்ட சாலை மரணம் பார்த்தோம்னா zero point four four percent தான், ஒரு பர்சன்டோட குறவு தான் சா இந்த பஸ் அண்ட் பஸ் பேசஞ்சர். அப்படி பார்க்கும்போது பொது வாகனம் மிகவும் பாதுகாப்பான வாகனம் கம்பேர் டு எனி தனியார் வாகனம். அது ஒன்று. ரெண்டாவது பார்க்கும்போது நீங்கள் பொது வாகனம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு குறைவாக தான் இருக்கும். Because நீங்கள் வந்து ஜாமில் மாட்டிக்க மாட்டியே, இல்லை காரில் போகும்போது எந்த இடத்துல போய் பார்க்கிங் பண்ண போறீங்கன்னு அதுவும் இன்னொரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். பார்க்கிங் கிடைக்குமா இல்லையான்னு ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கும். ஸோ ரெண்டு ஐ மீன் பொது வாகனம் பயன்படுத்தும் போது அதுலேயும் சில நன்மைகள் இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லாருடைய கேள்வி வந்து அந்த ஒரிஜின்லேருந்து டெஸ்டினேஷன், நம்ம நம்ம கிளம்புற இடத்துலேருந்து கிளம்பி போய் சேர வேண்டிய இடம் வந்து அந்த ஃபுல் நெட்ஒர்க் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கா, அதான் கேள்வி. அந்த ஃபுல் நெட்ஒர்க் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் நம்ம ஏன் மாறக்கூடாது? நான் வந்து எல்லா ட்ரிப்புக்கும் நீங்கள் மாறணும்னு நான் சொல்லலை. ஆனால் எந்தெந்த ட்ரிப்புக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் கிளம்புற இடத்துலேருந்து போய் சேர வேண்டிய இடத்துல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கனெக்ஷன் கரெக்டாக இருந்துருந்துச்சுன்னா ஏன் அந்த ட்ரிப்புக்கு மட்டும் நீங்கள் மாறக்கூடாது? ஒன்று. ரெண்டாவது வந்து அரசாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அந்த பொது வாகனம் யூஸ் பண்ணுறதுக்கு அதோட ப்ரைஸும் குறைச்சிருக்கா. நீங்கள் வந்து லைக் நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறேன்னா உங்களுக்கு மந்த்லி பாஸ் இருக்குது. ஓகே, இல்லை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதா கூட டெய்லி ரேட் இருக்குது. டெய்லி ரேட் வந்து நீங்கள் அந்த ப்ரெஷரான குரூப்பில் உள்ள நெட்ஒர்க் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, ட்ரெயின் இல்லை பஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃப்ளாட் ரேட் தான், ஆறு வெள்ளி தான், அன்லிமிட்டெட் ட்ரிப். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்கள் செலவும் குறைவாகத்தான் இருக்கும். ஓகே, அப்புறம் வந்து நீங்கள் கேட்டிங்களா டைம் செலவில் கூட வருதுன்னு கேட்குறீல்ல.
ஆமா.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்ஸ்னு ஒரு ஆப்ஸ் இருக்குது, பியூஎல்எஸ்இ. அந்த ஆப்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அந்த ஆப்ஸில் நீங்கள் போட்டீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் கிளம்புறீங்களோ எங்கே போகிறீன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆப்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரியல் டைமில் உங்களுக்கு சொல்லும் எந்த எந்த பஸ்ஸு நீங்கள் எடுக்கலாம், எந்த ட்ரெயின் நீங்கள் எடுக்கலாம், அப்புறம் எத்தனை மணிக்கு போய் சேருவீங்க, அந்த ரியல் டைமில் உங்களுக்கு சொல்லும். அப்புறம் உங்கள் பஸ்ஸு எத்தனை மணிக்கு வரும்னு கூட சொல்லும்.
ம்ஹும்.
ஸோ அந்த பல்ஸ் ஆப்ஸை நம்ம நம்ம டவுன்லோட் பண்ணிட்டா அப்போ வந்து நமக்கு அந்த பயம் குறவாக இருக்கும். இல்லடா போய் அவ்வளோ தூரம் நம்ம ட்ரெயின் வராமல் போயிட்டா அந்த பயம் பாதி இது பயத்துலேயே நம்மளுக்கு ரொம்ப இது போயிடும். ரெண்டாவது நான் என்ன கேட்டுக்கணும்னா பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் என்ன பண்ணலாம்னா இந்த வீக்கெண்ட் லீவ்லாம் வரும்போது நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு ஏன் அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணக்கூடாது? அப்போ பிள்ளைகளை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் பாருங்கள், ஆக கிட்டக்குள்ள ஃபீடர் பஸ் எங்கே இருக்குன்னு பிள்ளைகளை கூட்டிகிட்டு நடந்து அந்த ஃபீடர் பஸ் எடுத்து அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் போயிட்டு அப்போ அந்த பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, அந்த ட்ரெயின் டிக்கெட் எப்படி வாங்குறது, எப்படி அந்த லொக்கேஷன் பார்க்குறது, அதை அப்படியே நீங்கள் ஃபுல்லாக சொல்லிக் கொடுத்தீங்கன்னா இந்த பிள்ளைகள் வந்து இதுக்கப்புறம் பொது வாகனம் யூஸ் பண்ணுறதுக்கு பிள்ளைகளுக்கும் தைரியமாக இருக்கும், நம்மளுக்கும் தைரியமாக இருக்கும் பிள்ளைகளை விடுறதுக்கு. ரெண்டாவது வெளியூருக்கு போகும்போதும் சிஸ்டம் வந்து ஏறக்குறைய ஒரே மாரி தான் இருக்கும். ஸோ அப்படி நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அப்போ நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிள்ளைகள் வந்து இந்த பொது வாகனம் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்போ அந்த பொது வாகனம் அப்படின்னும் போது நிச்சயமாக நான் கேட்கறதுக்கு முன்னமே நீங்கள் சொல்லிட்டீங்க, செலவு வந்து தனியார் வாகனத்தோட கம்பேர் பண்ணும்போது பொது வாகனத்தில் வந்து ரொம்ப கம்மியான ஒரு செலவு அப்படின்னு சொன்னீங்க.
கணம். ஆமாம்
அந்த செயலி, அந்த பல்ஸ் அப்படின்ற செயலியை பயன்படுத்தினா அதற்கான நேரம் கூட கரெக்டான டைமை சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க ப்ராஃப், இப்போ முப்பத்தைந்து மில்லியனில் இந்தியர்களோட எண்ணிக்கை எப்படி இருக்குது? இந்த சாலை விபத்தில் பாதிக்கப்படுறதாகட்டும் இல்லை மரண எண்ணிக்கை எப்படி இருக்குது?
ஓகே, அப்படி பார்க்கும்போது வித்தியாசம் ஒன்றும் இல்லை. எந்த மூணு ரேஸ்லேயும் எந்த வித்தியாசமும் இல்லை. எல்லாருக்குமே அதே ரிஸ்க் தான் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே அதே ரிஸ்க்கு தான் இருக்குது. நம்ம எப்போ சாலைக்கு போகிறோமோ கண்டிப்பாக நம்மளுக்கு ரிஸ்க் இருக்குது. ஏன்னா அந்த சாலையில் எல்லா மாரி வாகனமும் மிக்ஸ் ஆகுது. ஓகே, பொதுவாக வந்து எப்போ வந்து ஒரு சாலையில் பல வாகன டைப்பு மிக்ஸ் ஆகுதோ, சைஸ்லேயும் வேறுபாடு இருந்தால், அப்புறம் வே ஸ்பீட்லேயும் வேறுபாடு இருந்தால், அப்போ வந்து அந்த சாலையில் கண்டிப்பாக ரிஸ்க் இருக்கும். ஸோ இது வந்து குறிப்பாக எந்த ஒரு எந்த ஒரு எத்தனிக் குரூப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் அது எல்லாருக்கும் பொதுவான ஒரு ரிஸ்க் தான்.
ம் சரிங்க ப்ராஃப், இப்போ இந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டோட தரவை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து எண்ணூறு எயிட் ஹண்ட்ரட் குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்க சாலை விபத்தில். அது வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு செய்தி. இதற்கு காரணம் என்ன? இந்த பாதுகாப்பு இருக்கை கார் சீட் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதோட விழிப்புணர்வு, அதை பயன்படுத்துவதற்கான விழிப்புணர்வு பேரண்ட்ஸ் பெற்றோர் மத்தியில் எப்படி இருக்குது? என்ன மாதிரியான அம்சங்களை வந்து அவங்க வந்து கருத்தில் கொள்ளணும்? அந்த அந்த பாதுகாப்பு இருக்கை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க கருத்தில் கொள்ளணும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, இந்த சைல்ட் சீட் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான பாதுகாப்பான பொருள். எப்படின்னா, நம்ம வந்து ஒரு காரில் ட்ராவல் பண்ணுறோம்னா, இப்போ அந்த கார் வந்து எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் அப்போ அந்த காரில் உட்காந்துருக்க எல்லாருமே அதே ஸ்பீடில் தான் போவோம். ஆனால் ஒரு விபத்து நடக்கும்போது அந்த கார் வந்து ஸ்டாப் ஆயிருதா இல்லையா?
ஆ, அந்த பிளாஸ்மா பார்த்து கூட நீங்கள் உங்களுடைய விளக்கம்.
ஓகே, ஆமாம். ஸோ இந்த கார் ஸ்டாப் பண்ணோன்னா நம்ம வந்து மூவ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ நம்மளை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு, நம்ம மூவ்மெண்ட்டை குறைக்கிறதுக்கு அந்த ஒன்று பெரியவளாக இருந்தால் சீட் பெல்ட் தேவைப்படும், சின்ன குழந்தையா இருந்து சின்ன குழந்தையா இருந்தால் child seat. So child seat வரும்போது எந்த லொக்கேஷனில் நீங்கள் சைல்ட் சீட் வைக்கலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இந்த மிக பாதுகாப்பான லொக்கேஷன் வந்து அந்த ஃபஸ்ட்டு லொக்கேஷன்.
ம் ம்
இதுனா ட்ரை அந்த ஃப்ரண்ட் பேசஞ்சருக்கு பின்னாடி உள்ள சீட்டு, அதை மிகவும் பாதுகாப்பான ஒரு உள்ள உள்ள இடம்.
ம்
அப்படி உங்களுக்கு வந்து ரெண்டாவது குழந்தைகளும் இருந்தால், சைல்ட் சீட் யூஸ் பண்ணுற குழந்தைகள் வயசு இருந்தால், அப்போ இந்த ரெண்டாவது வந்து டிரைவர் சீட்டுக்குள்ளே பின்னாடி, அப்புறம் மூணாவது இடமும் அந்த பின்னாடி உள்ள சீட் தான், நாலாவது தான் இந்த ஃப்ரண்ட் சீட்.
ம்ஹும். ம்.
இதில் என்ன நீங்கள் முக்கியமான மெசேஜ் பார்த்தீங்கன்னா, பின் சீட் தான் மிகவும் பாதுகாப்பான சீட்.
என்ன வித்தியாசம் ப்ராஃப்? இப்போ வந்து அதாவது அந்த ஒன்றுக்கும் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? மூன்று வந்து ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியுது, ஏன்னா அது வந்து நேரடியா இருக்கு இல்லையா?
ம்
அந்த ஒன்றுக்கும் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே can ஒன்றுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விஐபி கார் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக விஐபி உட்கார்ற இடமே அந்த முதல் சீட் தான்.
ம். ம். ம்.
கவனிச்சிங்கன்னா டிரைவர் பின்னாடி உட்கார மாட்டார், இந்த கிட்ட தான் உட்கார. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம வந்து இந்த இடத்துல உட்காரும்போது இந்த வச்சு நம்ம வந்து நம்ம நம்பர் டூ பொசிஷனுக்கே போவோம். நம்பர் டூ பொசிஷனில் அங்கே வந்து நம்ம யார் உட்காந்தாலும் நம்ம முன்னுக்கு வந்து ஒரு டிரைவர் இருக்கார். அப்போ அந்த டிரைவரோட வெயிட் இருக்கா இல்லையா, அம் அறுபது கிலோ எழுபது கிலோ ஒரு வெயிட் இருக்குது.
ம்.
அப்போ ஒரு விபத்து நடக்கும்போது நான் டிரைவர் பின்னாடி உட்காந்துருந்தேன்னா நான் போய் டிரைவரை மோதுவேன். அப்புறம் நான் ஒரு எண்பது கிலோ ஒரு எழுபது கிலோ உள்ள வெயிட் பொருளை போய் நான் போய் மோதுறேன். ஓகே, இதே இது இந்த நம்பர் ஒன் உள்ள இடமும் இந்த நம்பர் ஆறில் வந்து யாருமே உட்காராட்டி அப்போ அந்த இடம் வேக்கண்ட்டாக இருக்கா இல்லையா?
ம். ம். ம்ஹும்.
அப்போ எனக்கு முன்னுக்கு வெயிட் இல்லைல்ல. அப்போ வெயிட் இல்லாமல் இருக்கும்போது அப்போ வந்து எனக்கு இது அந்த விபத்தோட தாக்கம் குறைவாக இருக்கும்.
ம். ம்ஹும்.
அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக விஐபி விஐபி காரில் போகும்போது அந்த ஃப்ரண்ட் சீட் எம்டியாக தான் இருக்கும்.
ம்ஹும்.
ஒன்று. ரெண்டாவது காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார் இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எதிர்க்க வர கார் வந்து அந்த பக்கமாக தான் இருக்கும்.
ம்ஹும்.
அப்போ ஒரு விபத்து நடக்கும்போது அந்த பக்கம் அந்த ரோ தான் உங்களுக்கு வந்து ரிஸ்க் அதிகம்.
ம்ஹும்.
அதனால தான் இந்த ரெண்டு காரணத்தினால தான் இந்த நம்பர் ஒன் பொசிஷன் வந்து எப்பொழுதுமே பாதுகாப்பான பொசிஷன். Can
அவர் அவர்களோட அந்த இருக்கை வந்து என்ன மாதிரியான அம்சங்கள் உட்படுத்தி இருக்கணும்? ஏன்னா உயரம், அவங்களோட அந்த உடல் எடை, இதெல்லாம் வந்து பொறுத்து தான் வந்து ஒவ்வொரு க பாதுகாப்பு இருக்கையும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அது கொஞ்சம் விளக்குங்க. எத்தனை வயசு வரைக்கும் பிள்ளைங்க வந்து அந்த பாதுகாப்பு இருக்கையில் உட்கார்ந்து அமர்ந்தா ரொம்ப பாதுகாப்பு அப்படின்ட்டு?
ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, யாரெல்லாம் வந்து பன்னெண்டு வயசு கீழே உள்ள உள்ள குழந்தைகள் அவங்களுக்கு வந்து இந்த சீட் பெல்ட் தேவைப்படும். ஒன்று. இல்லாட்டி வந்து ஹைட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் கீழே, இல்லாட்டி வெயிட் வெயிட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கிலோகிராம் உள்ள உள்ள கீழே.
ம்.
ஸோ இந்த மூணு குரூப் வந்து இது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து சைல்ட் சீட் தேவைப்படும். இந்த மூணு குரூப்லேயும் மிக முக்கியமான ஒரு இண்டிகேட்டர் எதுன்னா அந்த ஹைட்டு தான்.
ம்ஹும்.
அந்த ஹைட்டு மட்டும் உங்களுக்கு குறவாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சைல்ட் சீட் வந்து பாவிச்சு ஆமாம்
எத்தனை வயசாக இருந்தாலும், அதாவது இப்போ ஒரு பதிமூணு பதினாலு வயசு சிறுவர்கள் சில சில நேரங்களில் வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிறாங்க.
கம்மியாக இருக்கும். அதுக்கு ஏன் காரணம் என்னென்னா, எப்போ உங்கள் உயரம் குறவாக இருக்கோ, நான் வந்து உங்களுக்கு அந்த சீட் பெல்ட் போடும்போது சீட் பெல்ட் வந்து எப்பவுமே தோள் பட்டையில் தான் படணும்.
ஆ. ம். ம்.
ஆனால் உங்களுக்கு உயரம் குறவாக இருந்தால் அந்த சீட் பெல்ட் வந்து உங்கள் முகத்துலேயோ இல்லை உங்கள் கழுத்துலேயும் படும்.
கழுத்து. ம். ம்.
இந்த இடத்துல பட்டுச்சுன்னா அப்படின்னா வந்து அந்த அந்த சீட் பெல்ட் வந்து உங்களுக்கு அந்த பாதுகாப்பு பொருள் பாதுகாப்பு வந்து உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஒன்று. ரெண்டாவது அதுவே ஆபத்தாக ஆபத்தும் உண்டாக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கழுத்துலேயும் உங்களுக்கு வந்து மோ முகத்துலேயும் வந்து இன்ஜுரி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ரெண்டாவது இண்டிகேட்டர் எப்படின்னா, எப்போ உங்களுக்கு உயரம் குறைவாக இருக்கோ இந்த குழந்தைகள் நீங்கள் உட்கார வைக்கும்போது இந்த முட்டி வந்து பெண்ட் பண்ணுறதுக்கு முடியாது. கண்டிப்பாக முட்டி ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியும் உயரம் குறைவு. ரெண்டாவது வந்து அந்த கால் ஃபுட் வந்து தரையில் தொடாது. ஸோ இது மூணு இண்டிகேட்டர் நீங்கள் பார்க்கலாம். சீட் பெல்ட் போடும்போது தோள்பட்டையில் படாட்டி, இல்லை உங்கள் முட்டி பெண்ட் பண்ண முடியாட்டி, இல்லை உங்கள் ஃபுட் வந்து கீழே தரையில் படாமல் இருந்தால் அப்படின்னா இந்த குழந்தைகள் உயரம் குறைவாக இருக்குது, இந்த இந்த குழந்தைகளுக்கு சீட் பெல்ட் வந்து தோதாக இல்லை, இந்த குழந்தை கண்டிப்பாக சைல்ட் சீட்டுக்கு மாறும்.
ம். ம். அப்ப அந்த சைல்ட் சீட் வாங்குறதும் வந்து அவங்களோட உயரம், எடை நம்ம கடையில போய் கேட்டாலே அதுக்கு தகுந்த மாதிரியா கொடுத்துருவாங்க இல்லையா?
ஆமாம், கடைக்கு போகும்போது நான் என்ன கேட்குறேன்னா, அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க கடைக்கு, குழந்தையை கூட்டிகிட்டு போங்க.
ம்.
அந்த கடையில் அவங்கள திரும்பி அந்த வெயிட்டும் ஹைட்டும் பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
பார்த்ததுக்கப்புறம் அந்த சைல்ட் சீட்டில் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா சைல்ட் சீட்டில் அந்த சைட்டில் வந்து ஒரு லேபிள் போட்டிருப்பான். அந்த லேபிளை போட்டிருப்பான், இந்த சைல்ட் சீட் வந்து எந்த மாரி உள்ள வெயிட் உள்ள குழந்தைகளுக்கும் எந்த மாரி ஹைட் உள்ள குழந்தைகளுக்கும் போட்டிருப்பான். ஸோ அது பிரகாரம் நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க.
சரிங்க ப்ராஃப். இப்போ வந்து சாலை விபத்து மலேசியாவில் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்றீங்க மக்கள் தொகையோட கம்பேர் பண்ணும்போது. அதற்கு காரணங்கள் என்ன? நிறைய இருக்கு. முக்கியமா பிரதான காரணங்கள் என்னவா இருக்கு இந்த சாலை விபத்து ஏற்படுவதற்கு?
ஓகே, நம்ம ஊர் மட்டும் இல்லை, மலேசியா மட்டும் இல்லை, எந்த ஊரில் தனியார் வாகனம் எண்ணிக்கை அதிகமாக இருக்கோ அந்த ஊரில் சாலை விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட. அது ஒன்று. ரெண்டாவது, எந்த ஊரில் வந்து மோட்டார் சைக்கிள் வாகனம் அதிகமாக இருக்கோ அந்த ஊர்லேயும் விபத்து நடக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. ஓகே, ஏன்னா வந்து உங்களுக்கு மோட்டார் சைக்கிள் இருந்துச்சுன்னா அதோட சைஸ் வந்து சின்ன சைஸு, எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
ஆமா. ம்.
ரெண்டாவது வந்து ஒரு ஒரு விபத்து ஒரு மோட்டார் சைக்கிள் மேலே இன்வால்வ் பண்ணால் அந்த தாக்கம் வந்து நேராக மோட்டார் சைக்கிளில் பட்டுரும். இதே இது நீங்கள் கார் உள்ளுக்கு உட்காந்துருக்கும் போது அந்த ஒரு விபத்து நடக்கும்போது அந்த தாக்கம் வந்து அந்த அந்த கார் பாடியில் தான் முதல்ல படும், அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ளே பேசஞ்சர் மேலே படும். ஸோ யாரெல்லாம் வாகனத்துக்கு வெளியில் இருக்கீங்களோ, ஒன்று மோட்டார் சைக்கிள் ஓட்டுறதுலாம் இருந்தாலும் சரி, இல்லை பைசிக்கிள்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெடஸ்ட்ரியன், வாகனத்துக்கு வெளியில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா தாக்கம் வந்து நேராக உங்களுக்கு படுது. ஸோ அந்த ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று வாகனம் எண்ணிக்கை அதிகம், ரெண்டாவது மோட்டார் சைக்கிள் அதிகமாக இருந்தால் அப்போ விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் கூட இருக்கும்.
ஆமா. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப நான் முத ஒரு கணக்கெடுப்பு சொன்னேன் இல்லையா, ஆறாயிரத்து முந்நூறு பேருக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க அந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு.
ம்
அந்த எண்ணிக்கையில அறுபது விழுக்காட்டினர் வந்து மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளாக தான் இருந்திருக்காங்க.
ஆமாம்.
சரிங்க ப்ராஃப், நம்ம இன்னும் அதிகமாக பேசுவோம், அதிகமாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னுக்கு ஒரு சிறிய இடைவேளைக்கு சென்று வருவோம்.
சரி.
இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து பேசுவோம். சரிங்க ப்ராஃப், இப்போ நாட்டில் வந்து மரண விபத்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப மோசமான விபத்துகள், மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய விபத்துகள் வந்து அதிகமாக நடக்குது.
ம்
எந்தெந்த பகுதிகளில் வந்து அதிகமாக நடக்குது, அதற்கான காரணங்கள் என்ன?
ஓகே, நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நாலு மாரி ரோட்வே சிஸ்டம் இருக்குது. ஒன்று வந்து இந்த ஹைவேன்னு சொல்கிறது ஹைவே, அப்புறம் ஃபெடரல் ஃபெடரல் ரோட்டு, அப்புறம் ஸ்டேட் ரோட்டு, அப்புறம் முனிசிபல் ரோடு. மிக அதிகமாக சாலை மரணம் எங்கே நடக்குதுன்னா இந்த ஸ்டேட் ரோட்டும் முனிசிபல் ரோட்டை. குறைவாக நடக்கிறது ஹைவே. இதுக்கு முக்கியமான என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எந்தெந்த சாலையில் உங்களுக்கு அந்த ரோட் டிவைடர் இருக்கும். அப்போ ரோட் டிவைடர் இருந்தால் அப்போனா இங்கிட்டு இங்கிட்டு போகிற வண்டி வந்து அங்கிட்டு போக முடியாது, அந்த டிவைடர் இருக்கனால. இது ஹைவேல ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ அந்த நம்மளுக்கு வந்து மூணு மாரி கொலிஷன் இருக்குங்க. ஒன்று ஃப்ரண்டல் கொலிஷன் சொல்லுவோம், நேருக்கு நேர் மோதல், அப்புறம் சைட்டு மோதல், அப்புறம் பின்னாடி மோதல். இந்த மூணு மோதல்லையும் இந்த நேருக்கு நேருக்குள்ள மோதல் தான் மிகவும் ஆபத்தான மோதல். ஸோ இது வந்து ஹைவேல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால தான் ஹைவே வந்து மிகவும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து அந்த லோக்கல் ரோட்டில், ரூரல் ரோட்டில், முனிசிபல் ரோட்டும் ஸ்டேட் ரோட்லேயும் எல்லா அந்த ரோட்டில் வந்து முக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இடத்துல வந்து அந்த ரோட் டிவைடர் இருக்காது. ஸோ இல்லாத போன காரணத்தால் நம்ம வந்து நம்ம வாகனத்தை முன்னுக்குள்ளே வாகனத்தை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து அந்த ஆப்போசிட் லேனில் போய் தான் ஓவர்டேக் பண்ணுவோம். ஆப்போசிட் லேனில் போகும்போது நம்ம வேகமாக தான் போவோம். ஸோ முன்னுக்கு ஒரு வாகனம் வந்தால் அப்போ அங்கே நடக்கிற கிராஷ் வந்து நேருக்கு நேர் மோதல். இது ரொம்ப ஆபத்து. நேருக்கு நேர் மோதல் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் உங்களுக்கு நேருக்கு நேர் மோதல் நடந்தாலே சாலை மரணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஆனால் ப்ராஃப், சில சமயங்களில் வந்து இந்த நெடுஞ்சாலைகளில் நீங்கள் சொல்கிற அந்த தடுப்பு, சாலை தடுப்பு இருந்தால் கூட அதை மீறி வந்து எதிர் திசையில் மோதுறாங்க. அந்த மோதல் கூட மரண விபத்தை ஏற்படுத்துகிறது, மரணங்களும் அதிகமாக நிகழுது.
ம்
இது ஏன் அப்படி என்ன ஒரு காரணம், அதை தாண்டி வந்து மோதுறதுக்கான காரணம்? இந்த மாதிரி ம விபத்துகளை வந்து எப்படி தவிர்க்கலாம்?
ஓகே, நீங்கள் அது கேட்கல, அது வந்து முக்கியமான காரணம். ஏன்னா அந்த வாகனத்தோட வேகம் அதிகம். அந்த வாகனத்தோட வேகம் அதிகமாக இருக்கும்போது அந்த ரோட் டிவைடரை ஏறி இங்கிட்டு வரா. ஸோ அந்த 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 வேகமே அதிகம் ஆரம்பத்தில். அந்த வேகத்தில் வச்சு நீங்கள் எங்கிட்டு நீங்கள் போய் கிராஷ் பண்ணாலும் அது வந்து சாலை மரணமாக தான் வரும். ஸோ வேகத்தை நம்ம வந்து எப்போ குறைச்சிக்கிறோமோ நம்மளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பெனிஃபிட். ஒன்று வந்து நம்ம வாகனத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது, அப்படியும் ஒரு விபத்து நடந்தாலும் அதோட தாக்கமும் குறைவாகத்தான் இருக்கும். ஸோ சாலை மரணமோ இல்லை சாலை விபத்தும் குறைக்கிறதுக்கு எந்த ஒரு முக்கியமான வழி நீங்கள் கேட்டீங்கன்னா இது வேகத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. வேகத்தை குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு அந்த ரெண்டு பெனிஃபிட்டும் கிடைக்கும். ம விபத்தும் குறைச்சிக்கலாம், இல்லாட்டி ச சாலையோட மரணமும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
சரிங்க ப்ராஃப், இப்போ இந்த வேக கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லும்போது கேமராஸ் இருக்கும் நிறைய இடத்துல.
ம்.
அந்த மறைக்காணி, அதாவது மறைக்காணியில் தெரியற மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்.
இருந்துமே கூட அதை பொருட்படுத்தாமல் வந்து அந்த பகுதிகளில் அதோட வேகம் வந்து அதிகமாக தான் சில ஓட்டுநர்கள் செலுத்துகிறாங்க. எப்படியும் வந்து சமன் அபராதம் செலுத்திக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் போகிறாங்களா என்னன்னு தெரியல. இது ஏன் அந்த மாதிரியான ஒரு ஒரு நிலை, அந்த மாதிரி சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது? அந்த வேக கட்டுப்பாட்டை எப்படி வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம்?
ஓகே. ஸோ இது எப்படி கட்டுப்பாடு வச்சுக்கணும்னா, இது வந்து அரசாங்கத்துக்கு மேலே மட்டும் அந்த அந்த பேர்டன் நம்ம ஷிஃப்ட் பண்ணாமல், இது பல பேர் அந்த பேர்டன் எடுத்துக்கலாம். எப்படின்னா, முதல்ல செல்ஃப் ரெகுலேஷனும் வேணும். Because நம்ம வந்து விபத்தில் இன்வால்வ் பண்ணால் நம்மளுக்கும் பாதிப்பு உண்டா இல்லையா? ஸோ முதல்ல வந்து செல்ஃப் ரெகுலேஷன் தான் கேட்டோம். ரெண்டாவது வந்து இந்த ஃபேமிலி ரெகுலேஷனும் வரணும். ஸோ நம்ம வந்து நம்ம ஃபேமிலி யூனிட்டை மட்டும் பார்த்துக்கிட்டாலே, அப்போ வந்து எல்லாருமே அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டாலே அப்போ அந்த நாட்டுக்கு நல்லது தானே. Because நம்ம வந்து நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லலாம், இல்லை வேகம் வேண்டாம். ரெண்டாவது மூணாவது நீங்கள் எந்த ஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா, அந்த எம்ப்ளாயர் எங்கே வேலை செய்கிறோமோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு குரூஷியலான ரோல் இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம எம்ப்ளாயர் சொன்னால் நம்ம வந்து பொதுவாக கேட்போம். ஏன்னா அவங்கள அவங்கள மீறி போயிட்டோம்னா நம்மளுக்கு வேலை போயிடும்னு அந்த ஒரு பயத்தில். ஸோ ஒவ்வொரு எம்ப்ளாயரும் வந்து அவங்களோட ஒர்க்கர்ஸை பார்த்துக்கிட்டாங்கன்னா, இப்போ வச்சுங்க, நான் நான் வச்சுக்க, இப்போ எனக்கு ஒரு கம்பெனி இருக்குது, எனக்கு வந்து ஒரு நாற்பது ஒர்க்கர்ஸ் இருக்கா. இப்போ நான் சொல்கிறேன் வந்து, இல்லை இந்த வருஷத்தில் யாருக்குமே டிராஃபிக் சாமான் கிடைக்கக்கூடாது, அதுதான் இந்த கம்பெனியோட விஷன். ஸோ விஷன் ஜீரோன்னு வச்சுக்கோமே, விஷன் ஜீரோ டிராஃபிக் சாமான்ஸ். அப்போனா ஒவ்வொரு கம்பெனியும் அந்த விஷன் எடுத்தோம்னா அப்போ வந்து பாக்கெட்ஸ் பாக்கெட்ஸ் சின்ன சின்ன பாக்கெட்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கலாமா இல்லையா? ஏன்னா கம்பெனிக்கும் பெனிஃபிட். ஏன்னா அந்த ஒர்க்கருக்கு வந்து வச்சுங்க டிராஃபிக் சாமான் கிடச்சி அப்புறம் வந்து கிராஷில் இன்வால்வ் பண்ணிட்டேன்னா வேலைக்கு வர மாட்டா. அப்போ ஒர்க் அப்செட்டிசம் வருதா இல்லையா? அப்போ அங்கே லூஸ் லூஸ் தானே. ஸோ கம்பெனி வந்து சாலை விபத்து எஜெண்டாவை வந்து தூக்கி வச்சாங்கன்னா அவங்க கம்பெனியில், அப்போ அவங்களுக்கும் நல்லது, அவங்க ஒர்க்கர்ஸ்க்கும் நல்லது.
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா ப்ராஃப், நிறைய நிறுவனங்கள் வந்து சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் செய்வாங்க. அந்த அதாவது வெளி மக்களை உட்படுத்தி தான் அந்த சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் இருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுடைய அவங்களுடைய அதான் அவங்களுடைய ஊழியர் பணியாளர்களுக்கே அதை மேற்கொண்டாலே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நிச்சயமாக வந்து எதிர்பார்க்கலாம் ப்ராஃப்.
அவங்க ஒர்க்கர்ஸ்க்கே பண்ண சொல்கிறேன். கண்டிப்பாக. ம்.
அதாவது ப்ராஃப், இப்போ வந்து அடுத்து நம்ம என்ன பார்க்கணுன்னா, சாலை கோளாறு, கவனக்குறைவு இதெல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலுமே கூட சாலை பழுது நடக்கும்போதும் அங்கே வந்து விபத்துகள் அதிகமாக ஏற்படுது. சாலை பழுதை வந்து குறித்த புகாரை வந்து மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கான முறையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுதா?
ஓகே. இது வந்து எப்படின்னா கீழே வந்து ஜேகேஆர் கீழே வரும், ஜபத்தன் கிர்ஜராய கீழே வரும். ஸோ அவங்க வந்து நினைக்கிற ஒரு சேனல் வச்சுருக்கா. அப்புறம் நீங்கள் வந்து அப்படி ஏதாச்சும் ரோட்வேல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால், ரோட் பா பாட் ஹோல் இருந்தால் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு சேனல் இருக்குது. அப்புறம் அவங்க வந்து அந்த அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. So I think that is taken care. ஒரு ஓரளவுக்கு அது டேக்கன் கேர் தான்.
சரிங்க ப்ராஃப். இப்போ வந்து சாலை பழுது ஒரு பக்கத்து இருந்தாலும் சில சாலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த விளக்காகட்டும், சமிக்ஞை விளக்காகட்டும், இதெல்லாம் வந்து சரியாக வேலை செய்யாதது கூட ஒரு முக்கிய காரணங்களாக இருக்குது. இதற்கு வந்து அரசாங்கமோ இல்லை அந்த அந்த பகுதி அமலாக்க தரப்பினரோ என்ன மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க அல்லது எடுக்க வேண்டும்?
ஓகே, கண்டிப்பாக சில மீன்ஸ் சில இடத்துல ரோட்டில் வந்து உங்களுக்கு அந்த லைட்டிங் இருந்தால் விசிபிளாக இருக்கும். இது வந்து முக்கியமாக எந்த எந்த இடத்துல தேவைப்படும்னா, எப்போ வந்து உங்களுக்கு அந்த மிக்ஸ் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. லைக் வந்து உங்களுக்கு வந்து சின்ன வாகனமும் அதிகமாக இருக்குது, பெரிய வாகனமும் அதிகமாக இருக்குது. லைக் உங்களுக்கு கூட பெடஸ்ட்ரியன் மூவ் பண்ணுறது, பைசைக்கிளிஸ்ட் கூட இருந்து, மோட்டார் சைக்கிள் இருந்து, அப்புறம் கார், லோரி, வேன், பஸ், பல விதமான வாகனமும் அந்த ஒரே இடத்துல அதிகமாக இருந்தால் அப்போ அந்த இடத்துல லைட்டிங் போடுறது is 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 much better. அப்போ தேவைப்படுது லைட்டிங். ஏன்னா ஏன்னா இந்த முக்கியமாக இந்த பெடஸ்ட்ரியன், பைசைக்கிளிஸும் மோட்டார் சைக்கிளும் பார்க்குறதுக்கு வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த நீங்கள் இந்த லைட் டச் பண்ணும்போது இந்த டிராஃபிக் லைட்டு உள்ள விஷயமும் நம்ம உள்ள கொண்டு வந்தாகணும். நான் சொன்ன இந்த மூணு மாரி விபத்து ரிஸ்க் அதிகம். ஒன்று நேருக்கு நேர் மோதல், ரெண்டாவது சைட் மோதல், அப்புறம் பின்னாடி இந்த ரே அண்ட் மோதல். இந்த சைட் மோதல் வந்து மிக அதிகமாக எங்கே நடக்குதுன்னா இந்த டிராஃபிக் லைட் லொக்கேஷனில் தான். டிராஃபிக் லைட் லொக்கேஷன் உங்களுக்கு வந்து ஸ்பீட் கூட வேண்டாம், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட் இருந்தால் கூட போகிறோம். அந்த இடத்துல எந்த விபத்து நடந்தாலும் அது வந்து சாலை மரணமாக தான் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து டிராஃபிக் லைட்டை வந்து ஃபாலோ பண்ணாலே அப்போ வந்து அந்த இடத்துல விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் குறைவாக இருக்கும்.
இப்போ வந்து மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் வந்து அதிகமாக அறுபதுலேருந்து எழுபது எழுபது விழுக்காட்டினர் இருக்கிறவங்கள மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா சில நெடுஞ்சாலைகளில் வந்து அவர்களுக்குன்னு தனியான ஒரு பாதை வகுத்து கொடுத்துருக்குறாங்க.
ம்
இதை தவிர்த்து வேற என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அரசாங்கமோ இல்லை வந்து அந்த சொந்த அந்த மோட்டார் சைக்கிளிஸ்ட் என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டால் இந்த விகிதத்தை குறைக்க முடியும்?
ஓகே, முக்கியமாக நம்ம என்ன தெரியும், மோட்டார் சைக்கிளோட சைஸ் குறவாக இருக்கனால பார்க்குறதுக்கு வாய்ப்புகளும் குறைவு. இப்போ நான் ஒரே இடத்துல ஒரு காரை பார்க் பண்ணேன்னா அந்த இடத்துல மூணு மோட்டார் சைக்கிளை பார்க் பண்ணலாம். அப்போனா மோட்டார் சைக்கிள் வந்து மூணில் ஒரு பங்கு தான் காருக்கு. அப்போ அதை பார்க்குறதுக்கு வாய்ப்புகளும் குறைவு. இப்போ நம்ம காரில் உட்காந்துருக்கும்போது இந்த சைட் மிரரில் அந்த மோட்டார் சைக்கிளை பார்க்குறது வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா சைஸ் சின்னது, ரெண்டாவது சீக்கிரமாக போயிடுவா. அதனால் வந்து அவங்களோட பார்வையை வந்து கூட்டிக்கணும்னா அந்த பகல் நேரத்தில் கண்டிப்பாக அவ மோட்டார் சைக்கிளில் லைட்டு எரியணும். ஸோ லைட் வந்து ரைட், பொதுவாக லைட் வந்து நம்ம நைட்டில் போடுறது நம்ம சாலையை பார்க்குறதுக்கு, பகல் நேரத்தில் போடுறது மற்றவ நம்மளை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் எல்லா மோட்டார் சைக்கிளும் கண்டிப்பாக டே டைம்லேயே லைட்டு இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து இந்த ரிஃப்ளெக்டிவ் வெஸ்ட்டு போட்டாங்கன்னா அப்போ வந்து தூரத்துலேருந்து என்னுடைய காரோட லைட் வந்து அந்த மோட்டார் சைக்கிள் இந்த அந்த வெஸ்ட்டில் படும்போது அப்போ எனக்கு தெரியும் முன்னுக்கு வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கா.
இப்போ அதெல்லாம் யாருமே பயன்படுத்துறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
பயன்படுத்துறல. ஏன்னா ரொம்ப இல்லை, அவங்க பயன்படுத்தாட்டி என்ன ஆகும்னா கிட்டக்க வரும்போது தான் என்னோடய லைட்டோட காரோட லைட் எப்போ அந்த ஏரியா கவர் பண்ணுதோ அப்போ தான் எனக்கு தெரியும் முன்னுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்குன்னு. இப்போ அந்த அந்த டைம் பத்தாமல் போயிடுமோ இல்லை அந்த டிஸ்டன்ஸ் பத்தாமல் போயிடும், நம்ம வந்து பிரேக் பண்ணிவிட்டு அந்த அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அது அது வந்து அவங்க பார்த்துக்கிட்டானா நல்லது. அப்படி வந்து அவங்க சேஃப்டி இந்த ரிஃப்ளெக்டிவ் வெஸ்ட் போடாமல் இருந்தாங்கன்னா நம்ம என்ன கேட்டுக்கொள்கிறோம்னா, ராத்திரியில் மட்டும் அவங்க ட்ராவல் பண்ணும்போது அந்த பிரைட்டான க்ளோதிங் போட்டுக்கலாமே. Because நம்ம எல்லாருக்குமே வந்து ரெண்டு மாரி க்ளோதிங் இருக்கும். டார்க்கான க்ளோதிங்கும் வச்சுருப்போம், பிரைட்டான க்ளோதிங்கும் வச்சுருக்கோம். ஆனால் நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது மட்டும் பிரைட்டான க்ளோதிங் போட்டுக்கிட்டாங்கன்னா அப்போ பின்னாடியிலேருந்து பார்க்குறதுக்கு ஈஸி. இல்லை உங்கள் ஹெல்மெட்டாவது பிரைட்டாக இருக்கணும். ஏதோ ஒரு பொருள் உங்கள் உங்கள்கிட்ட ஒரு ஒரு பொருள் வந்து வெளிச்சமாக இருந்தால் அப்போ பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும் நீங்கள் முன்னுக்கு இருக்கேன்னு தெரியும். ஸோ இது அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் கண்டிப்பாக வேக வேகம் வந்து கண்டிப்பாக அவங்க குறைச்சி தான் ஆகணும். நீங்கள் சொன்னீங்களா மோட்டார் சைக்கிள் லேன் வரும்போது, மோட்டார் சைக்கிள் லேன் பயன்படுத்துகிறவங்களுக்கு வந்து நாற்பது பர்சன்ட் வந்து ரிஸ்க்கு குறைவாக இருக்கும் சாலை விபத்து நடக்கிறதுக்கு. அது ஒரு நல்ல ப்ராடக்ட். ஸோ அது வந்து எல்லா இடத்துலையும் இல்லை, ஆனால் எங்கெல்லாம் இருக்கோ அதை நம்ம பயன்படுத்தலாமே. Because அங்கே அந்த இடத்துல பயன்படுத்த நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்குது. ஸோ எங்கெல்லாம் முடியுமோ அங்கே பயன்படுத்துங்க. இல்லாட்டி நான் என்ன கேட்டுக்கொள்கிறேன்னா, மோட்டார் சைக்கிளோட லேனோட கான்செப்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, மோட்டார் சைக்கிளை தனியாக பிரித்து வச்சுருக்கா, வேறு வாகனத்தோட மிக்ஸ் பண்ணாமல் தனியாக பிரித்து வச்சுருக்கா. ஸோ எங்கெல்லாம் மோட்டார் சைக்கிள் லேன் இல்லாட்டியும் நம்மளே தான் தானாக ஒதுங்கி அந்த சைடில் போயிட்டோம்னா அப்போ நம்மளுக்கு ரிஸ்க்கு குறைவாகத்தான் இருக்கும். இடையில மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மோட்டார் சைக்கிள் போகிற நீங்கள் லெஃப்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இன்னும் என்னை கேட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பொது வாகனத்துக்கு மாறிட்டீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு சேஃபாக இருக்கும்.
இன்னும் சிறப்பு.
ரைட்.
சரிங்க ப்ராஃப், இப்போ இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தொழில்நுட்பம், அதாவது ஏஐ பயன்படுத்தி ஏதாவது தடுப்பு நடவடிக்கைகளை இல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து முன்னெடுக்க முடியுமா? அப்படி முன்னெடுக்க முடியும்னா என்ன மாதிரி நடவடிக்கைகளாக இருக்கும் சாலையில் வந்து ஏஐ?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ எல்லா மீன்ஸ் ஏஐ வந்து சாலை மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்ட்லையும் ஏஐ கொண்டு வர பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து ஏஐ வந்து அந்த in terms of changing of traffic light, அந்த லைட் மாற்றுறதுலையும் இல்லை வந்து டிராஃபிக் அந்த கிராஷ் இன்வெஸ்டிகேஷன்லையும் கொண்டு வர பார்க்குறாங்க. ஸோ பல பல செக்டரில் உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க, இன்க்ளூடிங் ஆட்டோனோமஸ் வெஹிக்கல் மூவ்மெண்ட்டும். ஸோ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஏஐ உள்ளுக்கு வரும். ஏஐ உள்ளுக்கு வரும்போது நம்ம என்ன என்ன எதிர்பார்க்கணும்னா அதோட பெனிஃபிட் வந்து டிராஃபிக் கன்ஜெஷனும் குறைக்கணும், அதே நேரத்தில் சாலை விபத்தும் குறைக்கணும், அதோட சாலை தானே அந்த சாலை டெத் அண்ட் இன்ஜுரிஸும் குறைக்கணும்ல.
சரிங்க ப்ராஃப், இந்த குறுகிய நேரத்தில் அரை அரை மணி நேரத்தில் எங்களுடைய எங்களுடன் சாலை பாதுகாப்பு குறித்த பல தகவல்களை ப பகிர்ந்து கொண்டீங்க. வாய்ப்பிருந்தால் கண்டிப்பாக நம்ம மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம். நன்றி.
நன்றிங்க ப்ராஃப். சாலை பாதுகாப்பு என்பது ஒரு அரசாங்கத்தையோ இல்லை அமலாக்க தரப்பையோ மட்டும் சார்ந்திருக்கவில்லை. முத ப்ராஃப் சொன்னது போல ஒவ்வொரு தனி மனிதரும் அவங்க அவங்களோட குடும்பத்தை பார்த்து கொண்டாலே பெரும்பாலான விபத்துகளையும் மரண விபத்துகளையும் நாம் சந்திப்போம். நம்மை பாதுகாப்போம், நம் குடும்பத்தினரை பாதுகாப்போம், குடும்பத்தினரை நேசிப்போம். அந்த சிந்தனையுடன் பார்வையிலிருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.